உங்களோட ஃபோனை கொஞ்சம் திருப்புங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷாட் தான் வந்து எடிட்டிங்லேயே ரொம்ப சூப்பரான ஆப் பார்த்தீங்கன்னா இன்ஷாட் தான். என்ன பார்த்தீங்கன்னா கைன் மாஸ்டர், வீடியோ கோக்காய், வைடி கிரியேட், அதே போல் கேப்கட், நிறைய ஆப்ஸை பார்க்க இன்ஷாட்டில் நிறைய இது இருக்குது. ரொம்பவே சூப்பரான ஒரு எடிட்டிங் ஆப்னா இன்ஷாட் தாங்க. அதில் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. அது எப்படி எடிட் பண்ணுறது தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நான் சொல்கிறேன்னா கைன் மாஸ்டரை விட சூப்பரான எடிட்டிங் ஆப் அதுதான். இப்போ கிளிக் பண்ணுங்க அதை. அதில் இதில் இந்த இன்ஷாட்டில் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் பாருங்கள். இப்போ நியூவோ கிளிக் பண்ணுங்கள். நியூவோ கிளிக் பண்ணி உங்களுக்கான ஒரு வீடியோவை நீங்கள் தெரிவு செஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு வீடியோவை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு வீடியோ செலக்ட் பண்ணுறேன். ஒரு வீடியோ செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் இதில் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட்டு காட்ட போகிறது என்னென்னா இதில் வாய்ஸை நான் குறைச்சிக்கிறேன். இதில் வந்து நீங்கள் கூட்டி வச்சுக்கலாம், குறைச்சி வச்சுக்கலாம். இதில் வந்து ஆடியோவை நான் குறைச்சி வச்சுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களோட வீடியோ கேன்வாஸ். இந்த கேன்வாஸ் இருந்தால் உங்களுக்கு உங்களோட வீடியோ ஷார்ட்டாக இருந்துச்சுன்னா 90 into 16 கொடுத்துக்கோங்க. அதுவே உங்களோட வீடியோவாக இருந்துச்சுன்னா 60 into 9 கொடுத்துக்கோங்க. இது நீங்கள் அப்புறம் நீங்கள் கடைசியில் ரொம்பவே இதாக போயிடும், இதை பார்த்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து ஆடியோ. இந்த ஆடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் மியூசிக்கு போய் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மியூசிக் கொடுத்துருப்பாங்க. அந்த மியூசிக்கை நீங்கள் எடுக்காதீங்க. அந்த மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த மியூசிக் வந்து காப்பிரைட் மியூசிக். இதில் வந்து எஃபெக்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த எஃபெக்டையும் யூஸ் பண்ணாதீங்க. வேணும் சில இடத்துல மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதே போல் ரெக்கார்ட், நீங்கள் பேசுகிறத வந்து அதில் ரெக்கார்ட் பண்ண முடியும். நீங்கள் அந்த வீடியோக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெக்கார்ட் பண்ண முடியும். நான்லாம் இதில் மட்டும் தான் எடிட் பண்ணுறேன். இதெல்லாம் சூப்பரான எடிட்டிங் ஆப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு ஆப். இதில் வந்து வாய்ஸ் எஃபெக்ட் கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் பேசிட்டு பேபி வாய்ஸ் கொடுக்க முடியும், அதே போல் மேன் வாய்ஸ் கொடுக்க முடியும், கேர்ள் வாய்ஸ் கொடுக்க முடியும், எல்லாமே கொடுக்க முடியும். அதில் வாய்ஸ்லேயே நிறைய எடிட்டிங் இருக்குது. அதே போல் ஸ்டிக்கர், இந்த ஸ்டிக்கரில் நிறைய ஆப்ஷன் இருக்குது, நிறைய ஸ்டிக்கர் இருக்குது. ஸ்டிக்கரில் வந்து GIF click பண்ணி ஸ்டிக்கரை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிக்கரை கிளிக் பண்ணிவிட்டு ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஸ்டிக்கர் முதல்ல அது இருக்குது உங்களுக்கு. அதுக்கப்புறம் நியூ இயர் ஸ்டிக்கர் இருக்குது, லவ் ஸ்டிக்கர் இருக்குது. ரொம்பவே சூப்பரான எடிட்டிங் ஆப். இதில் வந்து இது வந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டுங்க, சப்ஸ்கிரைப் பெல் பட்டன்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. அதில் வந்து இதில் தான் எடுக்கிறேன். இதில் வந்து சூப்பராக எடுக்க முடியும் பாருங்கள். இப்போ ஏரோ இதில் வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு இல்லையா, ஷேர் பட்டன் இருக்குது, ஏரோ இருக்குது, சப்ஸ்கிரைப். இந்த சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள் நிறைய ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து நான் ஒரு இதை கிளிக் பண்ணுறேன். இது பாருங்கள், இந்த அம்புக்குறி இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுறேன். ஓகே, என்னடா இது வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் வரலன்னு பார்க்காதீங்க. முதலாவது அது வந்து அனிமேஷன் ஆன சப்ஸ்கிரைப் பட்டன் இது பாருங்கள். இப்போ வச்சுட்டு உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் வச்சுட்டு போட்டு காட்டுறேன். அனிமேஷன் ஆனது சப்ஸ்கிரைப் பட்டன் கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முதல் தான் வந்து வந்து போகும். அதில் நீங்கள் ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. இப்போ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங் ஆப். இதில் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதே போல்.